இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுன்னா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள் நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. நாலு மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப கடகத்துக்கு போய் அதிச்சாரமாக கடகத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு டுவெல் டேஸ் இருபத்தி ஒரு நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு next one and half year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக cardio cardio vascular treatment, cardiology சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு மூணு நாலு மாசத்துல நடந்துருமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்ப குரு வக்ர பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
முதல்ல மேஷ ராசிக்கான பலன்கள் சொல்லுங்க சார்.
சி மேஷ ராசி இல்ல மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்துல பொதுவா குரு வக்கரமா இருக்கிறது நல்லதா, அது புதன் வீட்டுல குரு வக்கரமா இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆனா திரிகோணத்துல ராகு இருக்கு. திரிகோணத்துல எப்ப ராகு இருக்கோ இந்த டைம்ல தான் வீட்டுல ஆண் குழந்தைகள் பிறக்கும். ஜாதகத்திலேயே பாத்தீங்கன்னா குரு ராகு ஒரு சில பேருடைய வீட்டுல சேர்ந்துருக்கும். கரெக்டா அதே டைம்ல எப்ப குரு வக்கரம் அடைகிறாரோ அதே டைம்ல எப்ப வந்து ராகு கன்ஜங்ஷன்ல வராரோ அப்பதான் வீட்டுல குழந்தை பிராப்தம் ஏற்படும். இப்ப இடமாற்றம் ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு கிடைக்கல அப்படிங்கிற ஸ்தானத்துல இப்போ இடமாற்றம் ஏற்பட்டிருக்கு. Chances are very bright. இன்னொன்னு நிறைய பேருக்கு இப்போ கழுத்து தொந்தரவு, தொண்டை சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், அண்ணன் தம்பிக்குள்ள தேவையில்லாத வரப்பு தகராறுகள் மாதிரி சம்பந்தமே இல்லாத ஒரு கணக்குல போய் தகராறா இருக்கும். அதெல்லாம் உட்காந்து இப்ப பைசல் பண்ணி பஞ்சாயத்து பண்ணி சரி பண்ணிடுவீங்க. நிறைய பேருக்கு இப்போ நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஆன்சைட் போகக்கூடிய பிராப்தம் பொதுவாக மேஷத்துக்கு இப்போ டைம் சூப்பரா இருக்கு. சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், அதுலேயும் ரொம்ப முக்கியமா நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும். லே ஆஃப்ல இருபத்தஞ்சாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி அதுல வந்து வேலை போயிடுத்துங்கிற நிலைமையில இப்போ குரு வக்கரமா இருக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு எதிர்பாராம ஒரு ஆஃபர் லெட்டர் வரும். அதாவது ஒரு ஃப்ரெண்டோட ரெஃபரன்ஸ் மூலியமா, இல்லை அவங்க கூட பக்கத்துல இருப்பாங்க, அவங்க மூலியமா ஒரு நல்ல ரெஃபரன்ஸ் மூலியமா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுங்கிற மாதிரி உட்காரும். அதுலயும் குரு எப்போ வக்கரமா இருக்கோ எந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ரொம்ப தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறோமோ இந்த நாலு மாசம் ஏன்டா இது வந்ததுங்கிற அளவுக்கு கண்டுபிடிச்சவனே ஃபீல் பண்ணுவான். அந்த அளவுக்கு இந்த நாலு மாசத்துல பிரச்சனை வரக்கூடிய ஸ்தானம். எந்த டேட்டா வச்சு இவ்வளவு நாள் விளையாடணுமோ அந்த டேட்டானாலேயே பிரச்சனை வரும். ஸோ இதெல்லாம் வந்து மேஷத்துக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஸ்தானம். அதனால இந்த டைம் பீரியட்ல எந்த பேர் உங்களுக்கு கேட்டுச்சோ, எந்த மனசு ஃபர்ஸ்ட் இணங்கலையோ, எதுல பிரச்சனையா நீங்க ஃபீல் பண்றீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து பேட்சப் ஆகும், அந்யோன்யத்தை கொடுக்கும். மூணாம் இடம்ங்கிறது மனசு, ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். What you are capable of, அது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஸ்தானம். எல்லாருமே இப்போ நமக்கு நட்பாக மாறக்கூடிய ஸ்தானம் ஏற்படுது. அப்ப எந்த விதமான டென்ஷன் இருந்தாலும் இப்ப கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு இந்த டைம்ல அருமையான வீடு விற்கக்கூடிய பிராப்தம். வித்து பணம் வந்தாதான் நான் கடனை கடைக்க முடியும், அதனால அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வீடு விற்கக்கூடிய பிராப்தம். மார்க்கெட்டிங் ஜோன் இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஆடிட்டிங் செய்யறவங்களுக்கு நல்லா இருக்கும். எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். எனி கைண்ட் ஆஃப் அட்வொகேசி, அதாவது நான் சொல்றது அறிவுரை சொல்லக்கூடிய எந்த ஒரு ஜோன்ல இருந்தாலும் நல்லா இருக்கும். பொதுவாகவே மேஷராசி நண்பர்கள் சாதாரணமா சொன்னா பயங்கர தெல்லும் தைரியமும் இருக்கும். அதாவது எப்படி வந்து அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் எந்த பயமும் இல்லாம போய் போராடுவாங்க, போய் நின்று ஜெயிப்பாங்க, அவங்க கிட்ட ஃபேஸ் பண்ணுவாங்க. அதாவது பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்தானங்கள் பொதுவாகவே மேஷத்துக்கு ஸ்தானம் அதிகம். அதனால பொதுவாகவே அவங்களோட மைண்ட்ல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. இவங்க ஒரு புதையல் மாதிரி இருந்தாலும் மோஸ்ட்லி அந்த தைரியம்ங்கிறது ஒரு பயமறியாத தைரியம். அது வந்து இந்த டைம் பீரியட் உங்களுக்கு பயங்கரமா ஃபெச்சப் பண்ணும்போது நிறைய பேருக்கு புது கார் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, கொடுத்த இப்ப இருக்கக்கூடிய வண்டியை வந்து கொடுத்துட்டு புதுசா வாங்குறது, நிறைய பேர் வீட்டுக்கு மேல் தளத்துக்கு குடி போவது, நிறைய பேர் ஃபிளாட் வாங்குவதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள். இன்ஃபேக்ட் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட், சந்தோஷத்துலயும் சரி எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு சாலிடா. பொருளாதாரத்திலையும் கிட்டத்தட்ட பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயத்துலயுமே எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா இருக்கு. அதனால தைரியமா இருக்கலாம், நத்திங் டு வரி. இடமாற்றம் ஷோரா நடக்கும், அது உங்களுக்கு நல்லதுக்காக நடக்கும், நல்லா இருப்பீங்க.
சார், அவங்களுக்கான வழிபாடு முறைகளை சொல்லுங்க சார்.
சி குரு வக்கரமா இருக்கும்போது பொதுவாகவே எதுல உங்களுக்கு பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா டேட்டால பிரச்சனை வரும், எழுத்துல பிரச்சனை வரும், போன்ல பிரச்சனை வரும். நம்ம நல்லதுக்காக சொன்னாலும் கெட்டதுக்காக போய் நம்மளை கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஸ்தானம். இப்போ இது நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு என்ன பண்ணுவோம், காமதேனு வழிபாடு. வீட்லயே ஒரு காமதேனு வந்து வாங்கி வச்சுக்கலாம் முடிஞ்சதுன்னா. அப்படி இல்லைன்னா போட்டோவை டவுன்லோட் பண்ணி மொபைல் வால்பேப்பரா வச்சுக்கிட்டு அந்த நாலு மாசம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மனசார சுவாமியை வணங்குறீங்க அப்படிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனைகள் ஓடும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.